ஹலோ நண்பா, இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? அமெரிக்காவில் வந்து ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு பிரபலமான ஒரு பெரிய கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. சண்டே சண்டே வந்து அமெரிக்காவில் வந்து எல்லாரும் சர்ச்சுக்கு போகிறது வந்து ஒரு காமனான விஷயம் தான். ஸோ அதே மாதிரி வந்து சண்டே வந்து சர்ச்சுக்கு போயிருக்காரு. சர்ச்சுக்கு போன இடத்துல ஒரு அழகான பொண்ணை வந்து பார்த்துருக்காரு. அழகான பொண்ணை பார்த்துக்கு அடுத்து அழகில் வந்து மயங்கிட்டார் அவர். அப்படி என்னதான் அந்த பொண்ணு வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாலும் அந்த பொண்ணை பற்றின நினைப்பு வந்து இல்லாமல் அந்த ஜாக்சனால் இருக்கவே முடியல. உடனே அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு எங்கே வேலை பார்க்கறா, எங்கே தங்கியிருக்கா, அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் என்னன்னு சொல்லி எல்லாமே கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸை பற்றி தான் அவருக்கு வந்து தெரிய வருது. அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர்லாம் கிடைக்கவே மாட்டேன்ருச்சு. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, ஜாக்சன் வந்து அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து ரோட்டில் வந்து இந்த பொண்ணு வந்து நடந்து போறான். அந்த பொண்ணு நடந்து போகிறத பார்த்துக்கிறது ஜாக்சனுக்கு வந்து அகைன் வந்து அந்த மனசில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவனுக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதே ஃபீல் வந்து டபுள் மடங்கா வந்து ஆக ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணுகிட்ட போய் நான் ஏதாச்சும் பேசணும்னு சொல்லி நினைக்கிறான். அப்படி பேசணும்னு நினைச்சு அவன் வந்து பக்கத்தில் போறான். பக்கத்தில் போனதுக்கு அடுத்து அந்த பொண்ணை வந்து கூப்பிடுறான். கூப்பிட்டு உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணோட பேர் வந்து genny அப்படின்னு வந்து சொல்றா. ஸோ genny, நான் வந்து உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நான் சர்ச்சில் தான் மீட் பண்ணேன். நீ என்னை பார்த்துருப்பியான்னு சொல்லி தெரியல, நான் உன்னை பார்த்தேன். பார்த்ததும் வந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு. நீ பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்கிற, நம்ம ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்டாக இருக்கலாமா, பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது genny அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து இவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லி ஒரே சந்தேகத்திலே வந்து இருந்துட்டு இருக்கிறா. அப்போ தான் வந்து எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு கிளம்பி அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்து போனதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து இப்போ நடந்த இன்சிடென்ட்டை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யார் அந்த ஆளு, எப்போ சர்ச்சில் வச்சு பார்த்தாரு, சடனாக வந்து நம்ம பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாமா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவர் வந்து கண்டமணிக்கு பேச ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லி பயங்கர ஃபன்னியாக வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டா. ஆனால் அது வந்து ரொம்ப சீரியஸாக போகும்னு சொல்லி ஜெனிக்கு வந்து தெரியவே இல்லை. மறுநாள் வந்து அதே மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து நடந்து போறா. அந்த டைம் வந்து genny அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்த்துட்டு ஜாக்சன் அப்படிங்கிறவன் வந்து அகைன் ஸ்பீடாக வந்து நடந்து போறான். genny, நான் நேற்று உங்ககிட்ட பேசினேன், நீ வந்து ரிப்ளை எதுவுமே பண்ணவே இல்லை, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி நார்மலாக பேசிட்டு இருக்கும்போது அட்லாஸ்ட் genny வந்து பேச ஆரம்பிக்கிறா. அவ பேச ஆரம்பிச்சதுக்கு அடுத்து ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு வந்து ரொம்ப பயங்கரமா வந்து சந்தோஷம் வர ஆரம்பிக்குது. அட்லாஸ்ட் அவங்க கான்வர்சேஷன் அந்த ரோட்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜாக்சன் வந்து genny உன்னோட ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது genny வந்து என்ன நினைச்சா அப்படின்னா, எல்லா பசங்க மாதிரி தான் ஜாக்சனும் வந்து இருக்கிறான். பேசும்போது நல்லா பேசுறான், எண்ட்ல வந்து சடனாக வந்து தெரியாத பொண்ணு பழகுன ரெண்டு நாள்ல வந்து ஃபோன் நம்பர் கேட்குறானே அப்படின்னு சொல்லி genny அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து ரொம்ப வந்து கில்ட்டியாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். genny வந்து வேற வழியே இல்லாமல் ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்டு போறா. சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அரை நாள் ஃபுல்லாக பேச ஆரம்பிக்கிறாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக பேச ஆரம்பிக்கிறாங்க, காலம் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப திக் லவ்வர்ஸாக வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஜாக்சன் வந்து அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து கம்பெனியில் இருக்கிற ஒர்க் எல்லாத்தையும் விட்டுட்டு அவள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் வந்து சின்ன பசங்களுக்கு பேஸ்பால் மாஸ்டராக வந்து அந்த ஸ்கூலில் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து ஆறாரு. அப்பாயின்மெண்ட் ஆனதுக்கப்புறம் பேஸ்பால் வந்து அந்த பிடி மாஸ்டராக வந்து இருக்கும்போது பேஸ்பால் வந்து அந்த பிடி பீரியட்ல மட்டும் அந்த பசங்களை சொல்லி கொடுத்துட்டு மித்த நேரம் ஃபுல்லாகவே வந்து ஜெனியோட வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு இருப்பாரு. எப்போ genny வீட்டுக்கு வருவா, எப்போ நான் ஜெனியை பார்க்க போலாம்னு சொல்லி வீட்டு வாசலே வந்து பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா genny வந்ததுக்கு அப்புறம் அவளை பார்த்துட்டு அப்படியே வந்து ஸ்கூலுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து போயிருவாரு. இதே ப்ராசஸ் வந்து ரிப்பீட்டடா வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ஜாக்சன் மனசுல வந்து ஒரே ஒரு விஷயம் தான் தோணுது. நம்ம வந்து genny கிட்ட வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம வந்து பழகிட்டு இருக்கிறோம், நம்ம வந்து அவளை டேட்டு கூப்பிட்டா அவ வெளியே வருவாளான்னு சொல்லி ஜாக்சன் மனசுல வந்து ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் தான் வர ஆரம்பிக்குது.
என்ன சந்தேகப்பட்டுட்டு நம்ம தான் ஜெனிக்கிட்ட வந்து எல்லாமே ஓப்பனாக பேசுவோமே, ஜெனிக்கிட்டே நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஜெனிக்கிட்ட அவன் வந்து கேட்க ஆரம்பிக்கிறான். ஜெனி நான் வந்து உன்னை டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், நம்ம எங்கேயா வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வந்து வெளியெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், நீ என்னோட வீட்டுக்கு வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் ஏழு முப்பதுக்கு மேலே நீ வந்த அப்படின்னா நான் வந்து உன்னை வந்து பிரேக்கப் பண்ணிடுவேன், அதனால சனிக்கிழமை நைட்டு ஏழு முப்பதுனா கரெக்டாக ஏழு முப்பதுக்கு வந்து என்னோட வீட்டில் வந்து நீ வந்து இருக்கணும் அப்படின்னு ஜெனி வந்து சொல்றா. அதை கேட்டதுக்கப்புறம் ஜாக்சன் அப்படிங்கிறவனுக்கு வந்து ரொம்ப வந்து சந்தேகம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, டேட் பண்றதுக்கு நம்ம எப்பனாலுமே போகலாமே, அது என்ன சனிக்கிழமை பர்டிகுலரான சனிக்கிழமை நம்ம வரணும், அது மட்டும் இல்லாமல் ஏழு முப்பது கரெக்டாக வந்து வீட்டில் நிற்கணும், அப்படி இல்லைன்னா பிரேக்கப் பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்றாளே அப்படின்னு சொல்லி ஜாக்சனுக்கு வந்து ஏகப்பட்ட குழப்பம் வந்து இருக்குது. எதுக்கு ஜெனி இப்படிப்பட்ட ரூல்ஸ்லாம் வைக்கிறா அப்படின்னு சொல்லி தெரியாம, சரி அட்லாஸ்ட் நம்மளுக்கு வந்து ஜெனி ரொம்ப பிடிக்கும், செவன் தேர்ட்டிக்கு வான்னு சொல்லி சொல்றாளே, நம்ம வந்து செவன் தேர்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மறுநாள் காலையில் விடியுது. மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஜாக்சன் அப்படிங்கிறவன் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறான். அப்படி ஹாப்பியாக இருக்கும்போது தான் ஒரு ஃபோன் கால் வந்து வருது. அப்படி ஃபோன் கால் அட்டன் பண்ணி பார்க்கும்போது திங்கக்கிழமை நடக்க இருந்த பேஸ்பால் காம்படிஷன் வந்து சனிக்கிழமை வந்து ஸோ ஆஃப்டர்நூனுக்கு மேலே வைக்க சொல்லி நம்ம பிரின்சிபல் வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜாக்சன் தலையில இடி விழுந்த மாதிரி அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு மேட்சை நீ அட்டன் பண்ணலை அப்படின்னா உனக்கு இந்த இடத்துல இருந்து வேலையே போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இடத்துல இருந்து சொல்றாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து சரி ரைட், நம்ம வந்து ஏழு முப்பதுக்கு தானே நம்ம ஜெனி வந்து கூப்பிட்டுருக்கேன், ஆஃப்டர்நூனுக்கு மேலே தானே மேட்ச், ரெண்டு மேட்ச் தானே, நம்ம ரெண்டு மேட்ச் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து டேட் பண்ணுறதுக்கு நம்ம ஜெனியோட வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மேட்ச் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப வந்து டிலே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அட்லாஸ்ட் வந்து எல்லா மேட்சும் முடிஞ்சு ஏழு மணிக்கெல்லாம் வந்து முடிஞ்சு போயிருது. அந்த ஒரு டயத்தில் வந்து எல்லா பசங்களையும் வந்து வீட்டுக்கு போக சொல்லிட்டு ஜாக்சன் அப்படிங்கிறவன் வந்து ரூமுக்கு போய் நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து ஜெனியோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறான். அந்த ஒரு டைம் வந்து நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கால் வருது. அதாவது ஒரு கிட்டத்தட்ட மூணு பேரண்ட்ஸ் கிட்ட அந்த கால் வருது. சாரி, நாங்கள் வந்து பிஸியான ஒர்க்கில் இருக்கிறோம், தயவு செஞ்சு உங்களோட பசங்களை வந்து வீட்டில் மட்டும் ட்ராப் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து என்னால் முடியாது, எனக்கு வந்து ரொம்ப சீரியஸான வேலை இருக்குது, இதுவே வந்து ஆல்மோஸ்ட் டைம் வந்து செவன் தேர்ட்டி கிட்ட ஆக போகுது, நான் வந்து செவன் தேர்ட்டிக்கு எனக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அட்லாஸ்ட் பேரண்ட் வந்து ரொம்ப வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அட்லாஸ்ட் பக்கத்துலேயே வந்து பிரின்சிபல் வந்து நிற்கிறாரு. உடனே வந்து ஜாக்சன் கிட்ட சொல்றாரு, நீங்க போய் ட்ராப் பண்ணிட்டு வாங்க ஜாக்சன் அப்படி சொல்லும்போது எல்லா பசங்களையும் ஜாக்சன் வந்து வீட்டில் ட்ராப் பண்ணிட்டார். அட்லாஸ்ட் ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்கிறான். அவனோட வீடு கிட்டத்தட்ட வந்து ஜெனி வீட்டில இருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ள வந்து ரொம்ப தூரம் வந்து போக வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜாக்சன் அப்படிங்கிற சார் என்ன செஞ்சாருன்னா, உன்னை நான் இங்கே இறக்கி விட்டுட்டு ஏதாவது பஸ்ஸை பிடிச்சி நான் உன்னை ஏற்றி விட்டுறேன், நீ உன்னோட ஸ்ட்ரீட்ல இறங்கிட்டு நீ வீட்டுக்கு வந்து நடந்து போயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும்போது அந்த பையன் வந்து ரொம்ப வந்து ரெக்வஸ்ட் வந்து கேட்கறான், சார் சொல்ற பேச்சு நீ தான் கேட்கணும், நீ சொல்ற பேச்சு நான் கேட்கணும்னு சொல்லி அதே இடத்துல இறக்கி விட்டு பஸ்ல வந்து ஏற்றி விட்டுறாரு. அந்த ஒரு பையனும் இறங்கி வீட்டுக்கு வந்து போறான். அட்லாஸ்ட் வந்து அங்கிருந்து கிளம்பி வந்து ஜெனி வீட்டுக்கு வந்து போறான். ஜெனி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் டைம் வந்து பார்க்கறான். Time almost eight o'clock. கதவை தட்டுறான் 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 தட்டிக்கிட்டே இருக்கிறான். கதவை திறந்து யாருமே வெளியே வரவே இல்லை. அட்லாஸ்ட் உள்ள வந்து ஒரு பொண்ணு வந்து வந்து நிற்கிறான். அந்த பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து ஜெனி இல்லையா, நான் ஜெனியோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜெனி வந்து உள்ள ரூம்ல தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டா வந்து அவங்க அம்மா, அதாவது அட்லீஸ்ட் அந்த இடத்துல கதவை திறந்தது வந்து அவங்களோட அம்மா, ஜெனி உன்னோட பாய் ஃப்ரெண்ட் வந்து வந்திருக்கான், அவனை வந்து அவங்க ரூமுக்கு வந்து வர சொல்லவா அப்படின்னு சொல்லி ஜெனியோட அம்மா வந்து கேட்கும்போது அவனை வந்து நான் வந்து பிரேக்கப் பண்ணிட்டு அவனை தயவு செஞ்சு அந்த ஒரு இடத்த விட்டு போக சொல்லுங்க, நான் செவன் தேர்ட்டிக்கு முன்னாடியே வந்து வரணும்னு சொல்லி சொன்னேன், செவன் தேர்ட்டிக்கு அப்புறம் வந்தனால நான் வந்து பிரேக்கப் பண்ணிடுவேன் சொல்லியும் அவன் தெரிஞ்சும் அந்த ஒரு இடத்துக்கு வந்து செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்திருக்கான் அப்படின்னா அவன் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஜாக்சன் அப்படிங்கிற வந்து எனக்கு வந்து ரொம்ப சீரியஸான ஒர்க் இருந்துச்சு, நானும் எவ்வளோ சீக்கிரம் ஃபினிஷ் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி நினைச்சேன், ஆனால் என்னால் வர முடியல, தயவு செஞ்சு நீ மன்னிச்சிரு ஜெனி அப்படின்னு சொல்லி சொல்றான். போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லா பொருளையும் தூக்கி எறிஞ்சு வீச ஆரம்பிக்கிறான். அட்லாஸ்ட் சோகத்திலே வந்து ஜாக்சன் வீட்டுக்கு வரான். ஜாக்சன் வீட்டுக்கு வந்து அடுத்து மூணு நாள் வந்து எதுவுமே சாப்பிடவும் இல்லை, ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போகவும் இல்லை. அட்லாஸ்ட் டிவியில் வந்து ஒரு பயங்கரமான ஃபிளாஷ் நியூஸ் வந்து வருது. டிவியில் வந்து ஒரு பயங்கர வீடை வந்து காமிக்கிறாங்க. அந்த வீடை வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஜாக்சன் வந்து நினைக்கும் போது அந்த ஒரு இடத்துல வந்து ரெண்டு பொண்ணுங்களோட போட்டோ போடுறாங்க. அதுல ஒரு பொண்ணோட போட்டோ வந்து ஜெனியோட போட்டோ, இன்னொரு போட்டோ வந்து ஜெனி அம்மாவோட போட்டோ. இவங்க ரெண்டு பேரும் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் கடத்தினதா வந்து ஒரு கேஸ் வந்து டிவியில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அதை பார்த்துக்கிட்டு ஜாக்சன் அப்படிங்கிற வந்து ஸ்பீடாக வந்து ஓடி போறான். அந்த இடத்துல போய் நின்று பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட போலீஸ் வந்து குமிச்சு வச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து ஒரு போலீஸ் வந்து யார் நீ, எதுக்கு உள்ள வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் நான் ஜெனியோட பாய் ஃப்ரெண்டு சார், என்ன நடந்துச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸர் கேட்கும்போது, சார் நான் இதுக்கு முன்னாடிலாம் அந்த வீட்டுக்குலாம் வந்தது கிடையாது சார், என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து டேட் பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட்டா மூணு நாளைக்கு முன்னாடி, ஆனால் செவன் தேர்ட்டிக்கு நீ வந்து சனிக்கிழமை கரெக்டான டயத்தில் இருக்கணும், இல்லைனா வந்து நான் உன்னை பிரேக்கப் பண்ணிடுவேன்னு சொல்லி சொன்னா நான் வந்து எயிட் ஓ கிளாக் வந்தேன் சார். ஸோ அதனால் வந்து வாசல்லே நின்று பேசி அனுப்பி விட்டாங்க சார், நான் வந்து உள்ளே போகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உங்களுக்கு நான் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை வந்து காமிக்கணும், வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அடுத்து நிறைய இடத்துல வந்து நிறைய சின்ன பசங்களோட ட்ரெஸ் வந்து கிழிஞ்சு கிடக்குது, நிறைய இடத்துல வந்து பிளட்டா இருக்குது, செவர் ஃபுல்லாக பிளட்டா வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கு அடுத்து வந்து ரொம்ப வந்து பயப்பட ஆரம்பிச்சாரு ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு ஆளு. சார் என்னோட ஜெனிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன்னோட ஜெனிக்கு அதான் ஆகல, உன்னோட ஜெனியால பல பசங்களுக்கு பல பொண்ணுங்க சின்ன பசங்களுக்கு தான் வந்து ஏகப்பட்ட கொடுமைகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு வந்து ஒண்ணுமே புரியவே இல்லை. அப்பதான் வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ லவ் பண்ண பொண்ணு வந்து உண்மையான பொண்ணு கிடையாது, அவ வந்து சீரியல் கில்லரு, நிறைய சின்ன பசங்களை வந்து நரபலி கொடுக்கறதுக்காக நிறைய சின்ன பசங்களை கடத்தி நரபலி வந்து கொடுத்துருக்கா. இந்த ரூமை பார்த்ததுக்கு நீ இப்படி அதிர்ச்சியில இருக்கிறியே, நான் உனக்கு இன்னொரு ரூமை காமிக்கிறேன்னு சொல்லி இன்னொரு ரூமுக்கு வந்து கூட்டு போறாங்க. அந்த ரூம் கூட்டு போனதுக்கப்புறம் அந்த ரூம் ஃபுல்லாவே வந்து பயங்கர ரத்தமா வந்து கிடக்குது எல்லா இடமும். அது மட்டும் இல்லாம அங்கங்க நிறைய எலும்பு கூடுகள்லாம் வந்து தலை ஓடுலாம் வந்து இருக்க ஆரம்பிக்குது. ஒரு ஜாரை வந்து அட்லாஸ்ட் வந்து எடுத்து காமிக்கிறாங்க. எடுத்து காமிக்கும்போது ஜார்ல வந்து ஃபுல்லா வந்து பிளட்டா வந்து ஹார்ட் வந்து இருக்குது. அதாவது ஹியூமன் ஹார்ட், சின்ன பசங்களோட ஹார்ட் நரபலி கொடுக்கறதுக்காக அந்த பசங்களோட இதயத்தை அப்படியே எடுத்து ஜார்ல வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்துக்கு அடுத்து ஜாக்சன் அப்படிங்கிற பையனுக்கு வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சியில வந்து நின்றுட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாம பக்கத்துல வந்து ஒரு எம்டி ஜார் இருக்குது. அந்த எம்டி ஜாரை வந்து இன்னொரு ஆஃபீஸர் வந்து எடுத்துட்டு வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் கையில வந்து கொடுக்குறாரு. நல்ல வேளை நீ வந்து சனிக்கிழமை ஏழு முப்பதுக்கு வந்து வரல, இந்த ஜாடியில பாரு உன்னோட பேர் தான் எழுதி வச்சிருக்கு, நீ ஏழு முப்பதுக்கு நீ சனிக்கிழமை வந்திருந்தேன்னா உன்னை நரபலி கொடுத்து அவங்களோட வாழ்க்கை ஆயுள வந்து அதிகப்படுத்துறதுக்காக நிறைய பசங்களை வந்து நரபலி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில உன்னையும் நரபலி கொடுத்துருப்பாங்க. உன்னோட இதயத்தை இந்த ஒரு பாட்டில் வந்து அடைச்சு வச்சிருப்பாங்க. டைம் கார்டு நீ வந்து இந்த ஒரு இடத்துக்கு வந்து அந்த ஒரு பிரச்சனையில வந்து சிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டதுக்கு அடுத்து ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சியில வந்து உறைஞ்சு போயிட்டான். இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம டெய்லி காலையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Lovely Prakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புது வீடியோல நான் வந்து உங்களை மீட் பண்றேன். ஸோ டாடா பை, சி யூ நண்பா.